ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் த ஸ்டோலன் லவ் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் த்ரீயை தான் பார்க்க போகிறோம். யாராவது பழைய எபிசோட் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், போயிட்டு பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த எபிசோடை கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் கதை புரியும். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். அப்படியே இந்த எபிசோடை தொடங்குறதுக்கு முன்னாடி போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத சுருக்கமாக பார்த்துருவோம். போன எபிசோடில் ஹீரோயினியை வலுக்கட்டாயமாக அவனுடைய முதல் கணவனான ஜென்ரல் தூக்கிட்டு போகிறாங்க. அப்படியே அதை தடுக்க முடியாத நிலமையில இரண்டாவது கணவன் அப்படியே நின்றுட்டுருக்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே நின்றுட்டுருக்க, அவனுடைய சின்ன பையனும் அம்மா என்னை விட்டு போகாதீங்க அப்படின்னு ஹீரோயினி மகன் கத்த அப்படியே அந்த எபிசோடு முடிஞ்சு. வாங்க அடுத்த எபிசோட் பார்ப்போம். இந்த மூணாவது எபிசோட ஸ்டார்டிங்லேயே போன எபிசோடில் அவனை தூக்கிட்டு போயிட்டு இப்போ ஹீரோயினியை அவன் வீட்லேயே விட்டுட்டாங்க. விட்டதுக்கப்புறமா இங்கே ராத்திரி காட்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஜூவோடைய, அதாவது நம்ம ஹீரோயினியோடைய மாமியார் யாருக்கிட்டேயோ பேசிகிட்டு இருக்கா. யாருக்கிட்டன்னு தெரியல, ஆனால் பேசிகிட்டு இருக்கா. அவன் வந்துட்டான், சியோ கிளானோடைய வந்துட்டான். சியோ கிளானை நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ பேசிகிட்டு இருக்க. இருந்தாலையும் அவளை உன் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுக்க, அவன் கூட அவளை போக விடாத, ஏன்னா அவன் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி பிரின்ஸ் ஷூ அப்படின்னு சொல்ல பிரின்ஸா அப்படின்றது நமக்கே ஷாக்காக இருக்குங்க. அப்போ ஏதோ ஒன்று நடந்துட்டுருக்கு. அப்படியே கட் பண்ணால் காலையில் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ அவனுடைய படைகளை கூட்டிக்கிட்டு வந்திருக்கான். எதுக்காக அப்படின்னு சொல்ல தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் ஹீரோ நின்றுட்டுருக்க, இந்த பக்கம் ஜென்ரல் நின்றுட்டுருக்க, இந்த பக்கம் ஹீரோனியும் நின்றுட்டுருக்கா. ஹீரோனியும் அந்த பக்கம் போயிட்டுருக்கா. அப்படியே பார்த்துட்டு அமைதியாக போகிறா. இங்கே பாருங்கள், என்னுடைய மேன்ஷன் எல்லாமே வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, அதனால் நான் இங்கே தான் தங்க போகிறேன், கசின்கிட்டயும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. யாரு கேட்டு இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இங்கே பாருங்கள் ஆனரபிள் லேடி, அது மட்டும் இல்லாமல் வந்த விருந்தாளியை இந்த மாதிரி தான் உபசரிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக கேட்க, சரி சரி போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போகாத, உன்னுடைய கசின் இருக்கா அப்படின்னு சொல்ல, நான் கசினை கேட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பதில் சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா அந்த ஃபீனிக்ஸ் கிரீடத்தை வந்து அவகிட்ட கொடுக்குறான். அதாவது நம்ம ஹீரோனுடைய மாமியார் இருக்கா இல்லைங்களா, அவள் பக்கத்தில் எப்பவுமே ஒருத்தி இருப்பாளையே, அவகிட்ட கொடுத்து இந்தா இதை பிடிச்சி அழகாக தைச்சி கோத்து மணிகளை புதுசு போல் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்ன எதுக்காக அப்படின்றியா, நீ அவளை ஒரு வேலைக்காரியோட கொடுமையாக நடத்தின அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் காது கிட்ட போய் சொல்லிட்டு அப்படியே போக, இந்த பக்கம் அப்படியே இந்த பக்கம் ஜூவும் வந்துடுறான். ஜூ வந்து என்ன கசின் உங்களுக்கு வேறு எதனா வேணுமா அப்படின்னு அவன் நக்கலா கேட்க, எனக்கு என்னப்பா வேணும், என்கிட்ட இருந்தால் என் பொண்டாட்டியே எடுத்துக்கிட்டியா, அப்புறம் என்ன எனக்கு வேணும், அவ்வளோதான் திருப்ப வேணும், கொடுத்துட்றியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரல் நக்கலாக கேட்க, அது மட்டும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே பாரு எது நடக்காது, போனேன் நேற்று நைட்டு இங்கிருந்து அவளை கூட்டிகிட்டு போனேனே, நைட்டே கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டிய, ஆனால் எங்களுக்குள்ளே என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத ஊருக்குள்ளே புரளியாக பேசிகிட்டு இருக்காங்க, அதை போய் அப்படியே கொஞ்சம் கேட்டுட்டு வாய அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரலும் பயங்கரமாக இது பண்ணிகிட்டு இருக்க, இவனும் இங்கே பார் அவளை நான் எப்படி அடையணும் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவளை உன்னால் தொடக்கூட முடியாது, ஏன்னா அவள் இப்போ என்னுடைய பொண்டாட்டி, அவளை நான் விட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சூ கேட்க, இங்கே ஜென்ரல் யூஜியோ டேய் அவள் உனக்கு முன்னாடி எனக்கு பொண்டாட்டிடா, அவளை நான் எப்படி அடையணும் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறானுங்க சில்ல புள்ளத்தனமாக. இப்போ ரெண்டு பேருமே ஹீரோனிக்காக சண்டை போட ஆரம்பிச்சிட்டானுங்க. இதை ஹீரோனி யார் பக்கம் போவா அப்படின்றத இந்த கதையோடைய எண்டிங்காகவே அமைய போகுது. இதனால் நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சீரீஸை பார்த்துட்டு ஒவ்வொரு சீரீஸ்லேயும் யாருக்கு நீங்கள் பண்ணது கரெக்ட் அப்படின்னு தோணுதோ அவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இவனுக்கு ஓவராக கோபம் வருதுங்க. கோபம் வந்த உடனேயே இப்போ அவனுடைய பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போனான் இல்லையா, அதனாலேயே அங்கேருந்து அதை உடச்சிட்டு இந்த பக்கம் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டுருக்கான். அங்கே பயங்கரமாக வந்து இதுவாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கான். அது மட்டும் இல்லாமல் வில்லம்பு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கு. அங்கே ஹீரோயினியும் வந்து ஒரு மரத்துக்கடியில் நின்றுட்டுருக்கா. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பூக்கள், அதாவது கீழே மேலேருந்து கீழே விழுகக்கூடிய பூக்கள் எல்லாத்தையும் எடுத்து பெருக்கி போட்டுட்ருக்கா. இங்கே ஒரு என்னதான் ஒரு இவனுடைய பொண்டாட்டியாக இருந்தாலேயோ இங்கே இவளை ஒரு வேலைக்காரி மாதிரி தான் நடத்துகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவளும் வரா, அதாவது அவன் நாத்தனா போல் அவளும் வரா, அதாவது ஹீரோனியோடைய மாமியார் கூடவே சுற்றிட்டு இருப்பா இல்லையா, அவள் வரா. கப்பாரு எங்கள் அண்ணன் என்னதான் இருந்தாலும் சரி ஏதா இருந்தாலும் சரி உன்னை பொண்டாட்டியாக ஏற்றுக்கிட்டான்னு மட்டும் இருக்காத, நீ எப்படி அவனுக்கு பொண்டாட்டி ஆனன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீ என்ன நினச்சாலையும் எங்களுடைய ஃபேமிலி ட்ரீல ஒருத்தி ஆகணும்னு நினைக்கவே நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இவன் முக்க உடைக்கிற மாதிரி இங்கே பாரு நான் கல்யாணம் ஆகி ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் ப்ரெக்னென்ட் ஆகினேன், அதுவும் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான், அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவளை அடிக்க போக அந்த இடத்துல நம்ம ஜென்ரல் யூச்சி வந்து அப்படியே அம்பு விட்டு அவளை அப்படியே அடிக்கிறத நிறுத்த யாருன்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி அவன் மேலே கையை வச்ச அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அம்பை விட பயந்துக்கிட்டு அங்கேருந்து ஓட அப்படியே அதை பார்த்துட்டு நீ இந்த ஃபேமிலி ஃபேமிலியில் ஒருத்தி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ தான் புரியுது. போன இருக்கும்போது என்ன சொன்ன, இங்கே நான் போகணும், இதுக்குள்ளே போகணும், அதாவது நம்மளுடைய ஆன்சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசைப்பட்ட, எவ்வளோ இருந்த. ஆனால் இப்போ உன்னை அதுக்குள்ளேயும் போக விடாமல் அங்கே ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்திட்டு இருக்காங்க. நீ இப்போவும் அங்கே தான் இருக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவளை கை முகத்தை பிடிச்சிக்கிட்டு அப்படியே அங்கே என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை கேட்க நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவன் அந்த நேரத்தில் நம்ம ஹீரோயினியை அப்படியே பிடிச்சி தூக்கிக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. தூக்கிக்கிட்டு இழுத்துக்கிட்டு போக, ஏ என்ன விட்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இல்லை நீ இதுக்குள்ளே போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே பார், இங்கே இங்கே தானே நீ வரணும்னு ஆசைப்பட்ட, இந்த ஃபேமிலி இந்த ஃபேமிலியில் ஒருத்தி ஆகணும்னு தானே ஆசைப்பட்ட, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆன்சிஸ்டர்ஸ் எல்லாருமே ஏ என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோனி கேட்க ஆரம்பிக்கிறா, வாயை மூட்றா, நீ மட்டும் என்ன முப்பது வருஷமாக பிரின்ஸ் ஷூக்காக தான் நீ உழைச்ச, ஒரு நாய் மாதிரி உழைச்ச, அவருக்கு நீ ஒரு நாய், அதாவது அவருக்கு ஒரு நாயை விட இன்னொரு நாயின்னு கூட சொல்லலாம், அதுக்கு உனக்காக என்ன பண்ணாருன்னு நினைக்கிற, ஆ அவ அவருக்காக எல்லாத்தையும் உழைச்சிட்டு என்ன மறந்துட்டு போயிட்ட. அது மட்டும் இல்லாமல் ஏழு வருஷமாக யாரும் நீ என்ன ஆன ஏதானு உனக்கு என்ன தெரியும், நீ செத்துட்ட அப்படின்னு சொன்னாங்க. இதனால நான் எவ்வளோ மனசு உடைஞ்சி போனேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஹெல்த் எவ்வளோ பாதிக்கப்பட்டது, என்னை எந்த மாதிரியெல்லாம் பார்ப்பாங்க ஊருக்குள்ளே, அது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு உறுதுணையாக இருந்தது ஜூ தான். அதனால தான் அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவரை பற்றி நீ தப்பாக பேசாத, எப்பவும் நான் அவர் கூட மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவனுடைய ரெண்டாவது கணவனுக்கு சப்போர்ட்டாக பேச, இந்த பக்கம் பிரின்ஸ் பார்த்துட்டு பிரின்ஸுன்றத, ஓ பிரின்ஸ் கரெக்டு தான், நீ சொல்கிறது கரெக்டு தான், இப்போ பிரின்ஸுக்காக உழைச்ச, இப்போ க்ரோன் பிரின்ஸும் ஆயிட்டான், ஆனால் ஆனால் நீ எல்லாத்தையும் ஒரு பதவி பதவிக்காக மட்டும்தான் நான் அப்போ என் கூட இருந்த, அது மட்டும் இல்லாமல் அன்பு இல்லையா, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, எப்போவும் நீ யோசிக்கவே மாட்டேங்கிற, அவருக்காகவே இருந்து அவருக்காகவே செத்துப்போ, நான் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ தான் புரியுது இங்கே இருக்கிறவன் ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இதுக்கு முன்னாடி இருந்த ராஜாக்களுடைய ஃபோட்டோவை எடுத்து நெருப்பில் கொளுத்தி விட்டுறான். அம்ப எய்து அப்படியே இந்த எபிசோடு முடியுது. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றது நமக்கே தெரியாதுங்க. உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த எபிசோடில் எந்த சீன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த எபிசோடு அடுத்தடுத்து வரும். அது மட்டும் இல்லாமல் அப்படியே யாரும் ஸ்கிப் பண்ணாமல் மற்ற பழைய சீரீஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருங்க. பாய்.